நீலகிரி மாவட்டம் உதகையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் இன்று மத்திய பேருந்து நிலையம் முதல் அரசு தாவரவியல் பூங்கா வரை சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வரை அரசு அதிகாரிகள், தூய்மை பணியாளர்கள், பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களுடன் மாஸ் கிளீனிங்கில் ஈடுபட்டார். இதில் கடைகள் மற்றும் ஹோட்டல்களுக்கு முன்பே குப்பைகள் இருந்த 17 கடைகளுக்கு 16,000 ரூபாய் அபராதம் விதித்து எச்சரித்தார். மேலும் வியாபாரிகள் அவர்களது கடைகளுக்கு முன்பு குப்பை கூடைகளை வைத்திருக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். தொடர்ந்து அரசு தாவரவியல் பூங்கா அருகே உள்ள கடை வியாபாரிகள், பொதுமக்கள் நடந்து செல்லும் நடைபாதையையும் ஆக்கிரமித்த கடைகள் கேஸ் சிலிண்டர்களை வைத்து நடைபாதையை மறைத்திருந்தனர். அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவிட்டார். காலை 8 மணிக்கு மத்திய பேருந்து நிலையத்தில் ஆரம்பித்த மாஸ் கிளீனிங் பணி மார்க்கெட், கமர்ஷியல் சாலை, கார்டன் சாலை என கார்டன் வரை சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் 11:30 மணி வரை சுமார் 3.5 மணி நேரம் நடைபெற்றது. இந்த 3 கிலோமீட்டர் தூரமும் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு நடந்து வந்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்நிகழ்வில் உதகை வட்டாட்சியர் சங்கர் கணேஷ், நகராட்சி நகர்நல மருத்துவ அலுவலர் சிபி, நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் பிரகாஷ் உட்பட நகராட்சி மேற்பார்வையாளர்கள், தூய்மை பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதுபோன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என பொதுமக்களும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. நீலகிரி மாவட்டத்தில் அந்த குப்பைகள் அகற்றப்பட்டு பிளாஸ்டிக் பயன்படுத்துகிற கடைக்கெல்லாம் ஃபைனும் விதிச்சிருக்காங்க. அது இல்லாமல் ஊட்டி வந்துட்டு தூய்மையாக வைக்கணும் அப்படின்னு மாவட்ட தலைவர், ஆட்சித்தலைவர்கள்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். வணக்கம் மேடம். மேடம், நீங்கள் பார்த்த வரைக்கும் என்னென்ன?
இல்லை, இன்னைக்கு ஒரு பெரிய பெரிய லெவலில் நம்ம அவேர்னஸ் டிரைவ், க்ளீனிங் டிரைவ் பண்ணியிருக்கோம். டோட்டல் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மொத்தமாக ஆல் டிபார்ட்மெண்ட் சேர்ந்து, மீடியா, பப்ளிக் எல்லோரும் சேர்ந்து பண்ணியிருக்கோம். இது எல்லா வர டூரிஸ்ட்க்கும் அப்புறமா நம்ம லோக்கல்ஸ்க்கு கூட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, நம்ம வீடு எப்படி க்ளீனாக வைக்கிறோமோ அப்படியே நம்ம டிஸ்ட்ரிக்ட்டு நம்ம பொறுப்பு தான் அது, நம்ம நீலகிரிஸு. ஸோ எல்லோரும் வந்து க்ளீனாக வைக்கணும். அண்டு பார்க்கிங் அது கூட பார்க்குறோம். ரோடு சைடில் அது நிறைய பேர் பார்க் பண்ணிட்டு போகிறாங்க. நடந்து போகிறவங்களுக்கு வழியே இல்லை. இதனால வந்து ஷாப்ஸுக்கு கூட பிஸ்னஸ் லாஸ் ஆகும். எதுக்குன்னா பின்னாடி ஷாப் இருக்குன்னே தெரியாமல் வந்து வண்டி பார்க் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்கும் ரிக்வெஸ்ட் என்னென்னா, டெசிக்னேட்டட் பார்க்கிங் ஏரியாஸ் இருக்குது. இப்போது கார்டன் சுற்றுத்த நிறைய பார்க்கிங் ஏரியாஸ் இருக்குது. நம்ம அசம்பிளி ரூம்ஸில் பார்க்கிங் இருக்குது, அப்புறமா பின்னாடி பெய்டு பார்க்கிங் இருக்குது, ஆர்சிடிசியில் பார்க்கிங் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டெசிக்னேட்டட் பார்க்கிங் ஏரியாஸில் மட்டும்தான் வெஹிக்கல்ஸ் பார்க் பண்ணோன்னு இது ஒரு எல்லாருக்கும் தயவுசெய்து இது ஒரு ரிக்வெஸ்ட்டாக நம்ம பண்ணுறோம் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்பாக. இப்போ வந்து வர டைம் நெக்ஸ்ட்டு 2 months வந்து பீக் சீசன், டூரிஸ்ட் நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு இன்கன்வீனியன்ஸ் ஆகும். ரோடு மேலேயே நம்ம வண்டி விட்டுட்டு போனால் அவங்களுக்கு நம்ம சொல்லணும் அண்ட் நம்ம வண்டி கூட உள்ளே வைக்கணும்.
மேடம், நீங்கள் அந்த குப்பைகள்லாம் எடுத்து குப்பை தொட்டியெல்லாம் வெளியே வைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. அது குறித்து நிறைய கடைகளுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது.
எல்லா ஷாப்ஸ்க்கு, ஷாப் கீப்பர்ஸ்க்கு, மார்க்கெட் அசோசியேஷன்ஸ்க்கு ரிக்வெஸ்ட் என்னென்னா, ஷாப்புக்கு வெளியே வந்து ஒரு சின்ன டஸ்ட்பின் வைக்கணும். அது வந்து நீங்கள் பிளாஸ்டிக்கே போடுவீங்களா, அட்டைப்பெட்டியே போடுவீங்களா, ஏதாவது, ஸோ that வெளியே லிட்டர் பண்ணாமல். இப்போ நான் பார்க்குறதுல நிறைய குப்பை வந்து ஷாப்புக்கு வெளியே போடுறாங்க. அப்படியே நம்ம ஷாப்புக்கு உள்ளே வரவங்க கூட அதை தாண்டி தான் வரணும். ஸோ அது ரொம்ப நல்லாவே இருக்காது. ஸோ அதனால வந்து எல்லாருக்கும் ரிக்வெஸ்ட் என்னென்னா, ஒரு குப்பை தொட்டி இல்லைன்னா ஒரு சின்ன அட்டைப்பெட்டி அட்லீஸ்ட் வந்து எவ்ரி ஷாப்புக்கு முன்னாடி இருக்கணும். ஸோ that ஷாப்பில் இது திங்ஸ் வந்து வாங்கிட்டு அதோட ரேப்பர் அது எங்கே போடணும் தெரியாமல் மக்கள் வந்து கீழே அப்படியே டம்ப் பண்ணுறாங்க. காலையில் முனிசிபாலிட்டி வந்து வீடு வீடுக்கு வந்து ஷாப் ஷாப்புக்கு வந்துட்டு அவங்க பிக்கப் பண்ணுறாங்க வேஸ்ட்டு. ஸோ ஒரு நாள் தாண்டி நெக்ஸ்ட் டே உடனே அவங்க வந்துட்டு பிக்கப் கூட பண்ணுவாங்க. பட் எல்லோரும் வந்து டஸ்ட்பின் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும் ஷாப்ஸ் பக்கத்தில்.
Thank you madam.
என்ன சொல்லிடுறீங்க? இது என்ன அது? ஹோட்டல் எங்க இருக்காரு? ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் யாரு?
சரி, கொஞ்சம் பின்னாடி தான் மேடம்.
என்ன சார் அது? யார் தப்பு? இங்க வர ஆளு தானே. இது உங்களோட பொறுப்பு தான். இந்த ஏரியா உங்களோடது தான். இது இன்னொரு வாட்டி
சார் மட்டும் தான் கட் பண்ணுங்க சார்.
பத்திரிகையாளர்களும் அந்த மாஸ் கிளீனிங்கில் ஈடுபடக்கூடிய காட்சிகளை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஓகே சார், ஓகே சார். இங்கே வந்துடுறீங்களா? ஆ சார், நாங்கள் இதுக்கு
இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டிலை மாவட்ட ஆட்சித்தலைவர்
போயிருங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரோட் சைடில் மட்டும் இல்லை.
இந்த மாதிரியான பிளாஸ்டிக் பாட்டிலாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்குது நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, அதனால தான் நீங்க டஸ்ட்பின் போடணும். இங்க
வெளியே போட்டது எங்கே போட்டாலும் இங்கே பறந்து வந்துடுது.
ஆர்குமெண்ட் பண்ண வேண்டாம். நீங்க டஸ்ட்பின் வைங்க உடனே. டஸ்ட்பின் எங்க இருக்கு? வெளியே எடுத்துட்டு வாங்க.
அந்த மாதிரி சொன்னாங்க.
டஸ்ட்பின் போடணும். நீங்க தான் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. உங்க வீட்டுக்கு முன்னாடி போடுறது நீங்க பார்க்காம யார் பார்ப்பாங்க? யாரோ வெளியே போடுறாங்க, நீங்க சிசிடிவி போடுங்க. போட்டுட்டு யாரு வந்து பண்றாங்களோ you take action. Who stopping it from that?
எல்லாம் அப்படி தூக்கி உள்ளார போட்டு
Cab stand board போட்டு அங்கே வைக்கணும்.
அழகான ஃபுட்பாத் இருக்கு.
நீங்க எல்லாம் பெய்ட் பார்க்கிங் டாய்லெட், பப்ளிக் டாய்லெட் மாதிரி தான் க்ளீன் பண்ணிக்கலாம். கையில தூக்க வேண்டாம், டைரக்டா அதோட சேர்ந்து எடுங்க. நிறைய பாருங்க, மொத்தம் எவ்வளோ? ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குமா? 1.5 கிலோமீட்டர்
அடிச்சு
கார் வந்து காரை க்ளீன் பண்ணிக்கலாம். Little for auto stand, little for taxi stand. மீதி எல்லாம் paid parking. Taxi stand and auto stand also should pay rent.
இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு.
Monthly rent to municipality. No, they will pay monthly rent. நீங்க அந்த டாக்ஸி ஸ்டாண்டுக்கு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு நீங்க கூப்பிடுங்க மீட்டிங்க்கு with traffic police and regular police. B1.
சுந்தர்ண்ணா, சுந்தர்ண்ணா.
Fine வைங்க. ஒரு டஸ்ட்பின் கூட இல்லைன்னா இவங்க டம்ப் பண்ணிருக்காரு. 500 வைங்க. 500 போட்டு ஃபைன் வைங்க.
500.
யார் யார் டஸ்ட்பின் இல்லையோ 500 ருபீஸ் ஃபைன் வைங்க எல்லாருக்கும்.
இந்த கடைக்கு 500 ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. காரணம் என்ன?
கொஞ்சம் காலி பண்ணி இவங்க எல்லாம் அப்போ இவங்க பார்க்கிங் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆனால் ஆட்டோ ஸ்டாண்ட் வராமல் இருக்குங்க.
ரிமூவ் பண்ணா பார்க் பண்ணுவாங்க.
இல்லை, பெய்ட் பார்க்கிங்.
இந்த கடைக்கு முன்னாடி வெஜிடபிள் வேஸ்ட் வெளியே போட்டிருக்காங்க. கடை உரிமையாளர்
போன் உள்ள வச்சுட்டு எடுங்க அதெல்லாம்.
வேஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு உள்ள வைங்க, வைங்க எல்லாமே. அப்படிதான் ஆகும்.
ஸ்டீஃபன்னா.
இருங்க, இல்ல எடுங்க, மொத்தமா எடுத்துட்டு டஸ்ட்பின்ல தூக்கி வைங்க. சார், நீங்க ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. உங்க ஷாப்புக்கு முன்னாடி இருக்கிற குப்பை உங்களோட பொறுப்பு, அவ்வளவுதான். அது எங்களுக்கு தெரியாது, அவங்களே எடுக்கணும்.
நீங்க தாங்க பொறுப்பு.
எடுங்க,
கடைக்கு ஸ்டாக் கொண்டு வராங்கல்ல, இப்படி நிறுத்தி சிங்கிட்டு போறாங்கல்ல,
சார், நம்ம ஸ்டாக் வந்து உள்ளதான் போகுது. தக்காளி இங்கே ட்ரேல வருது இல்லைங்களா? இப்போ தக்காளி எடுத்து கீழே போடுறாங்க.
அதை தான் நீங்க சொல்லணும் அவங்க கிட்ட.
கேட்க மாட்டாங்க.
அது எப்படி கேட்க மாட்டாங்க? உங்க கடைக்கு
பரவாயில்ல, அவங்களே கேட்பாங்க. இவங்களை ஃபைன் போட்டா அடுத்த நாள் இருந்து அவங்க கேட்பாங்க. சாமான் வச்சிருக்காங்க, ஒரு டஸ்ட்பின் வைக்கிற முடியலையா?
அது என்னது அட்டை மட்டும் தானே இருக்கு.
ஸோ உங்களுக்கு வண்டி நின்னா கூட பரவாயில்ல. அப்போ உங்க பிசினஸ் நல்லா ஆகுமா? வண்டி நிக்கணும் இங்க. வேற இது நீங்க பெய்ட் பார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ரெச் ஷாப் கீப்பர் தவிர வேற யாரும் பார்க் பண்ணக்கூடாது. அவங்க பண்ணா அவங்க பேமெண்ட் பண்ணணும். உங்களுக்கு எவ்வளவு வண்டி? ஒரு வண்டி, அது வீட்டுல இருக்கு. ஸோ அப்போ இதெல்லாம் காலி பண்ண சொல்லுங்க. அது காலி பண்ணாதான் அவங்க ஒரு கடை இருக்குன்னே தெரியும் தானே. அதே சேம் அங்க பண்ணது அதே எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அந்த இந்த கார்னர் வரைக்கும். லாஸ்ட் மந்த்தும் இதே மாதிரி நீங்க எப்படி பண்றீங்களோ அப்படிதான் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 2 நாள் மட்டும் இவங்க நோட்டீஸ் கொடுங்க, டைம் கொடுங்க. லோக்கல்ஸ் வந்து அவங்களுக்கு வண்டி எடுக்க சொல்லுங்க. ஷாப் கீப்பர் தவிர வேற எந்த வண்டி வந்தாலும் அது நீங்க பெய்ட் பார்க்கிங் பண்ணுங்க. ஷாப் கீப்பருக்கு ஒரு ஒரு ஷாப்புக்கு ஒரு வண்டி மட்டும் நீங்க அவங்களோட சொந்த வண்டி. மீதி KL KN Karnataka vehicle நிறைய இருக்கு. Because நீங்க அங்க ஒர்க் பண்றீங்க, அங்க விட்டுட்டு இங்க வந்து இங்க பார்க் பண்றாங்க. அப்போ அதோட யூஸே கிடையாது. ஸோ இந்த ஸ்ட்ரெச் கூட நீங்க அவங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண.
அந்த லாரி இந்த ஏரியா தான் கொஞ்சம் வைடா தான் இருக்கு.
ஆமா, பிக் ஷாப் வரைக்கும் அப்படி பண்ணுங்க.
பிக் ஷாப் வரையும் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஷாப் கீப்பருக்கு மட்டும் ஒரு வெஹிக்கிள் நீங்க பர்மிஷன் கொடுங்க. மீதி எல்லாம் வந்தவங்க பெய்ட் பார்க்கிங்ல பண்ணுங்க.
பயன்படுத்தும் நெகிழி உபயோகப் பழக்கத்தை நாம் விட்டொழி.
டஸ்ட்பின் எங்க இருக்கு? இது என்ன இப்போதான் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? வெளி
அது உங்களுக்கு
அங்க வச்சிருக்கேன்.
எதுல வைப்பீங்க? எந்த பேக்ல கட்டுவீங்க? ஃபுட் வேஸ்ட், ட்ரை வேஸ்ட் தனித்தனியா வைக்கணும்ல.
ஆனா அது பத்துமா? ஒரு பெரிய டஸ்ட்பின் வாங்கி போட வேண்டியது தானே. வர சொல்லுங்க அவருக்கு.
ஃபைன் வைங்க, ஃபைன் போடுங்க.
நமக்கு தெரியாது, நம்ம வந்து லேபர் நம்ம ஓனர்கிட்ட நீங்க சொல்லுங்க.
ஓகே ஓகே. டஸ்ட்பின் இல்ல, டஸ்ட்பின் இல்ல, எதுவும் இல்ல. அவர் பேர்லவே வைங்க.
நம்ம பேர்ல இல்ல மேடம்.
நீங்க இங்க தானே வேலை செய்றீங்க? அப்போ நீங்க தானே பொறுப்பு. நீங்க ஷாப் யூஸ் பண்ணதில்ல கொடுத்தாங்க தானே? வேண்டாமா ஷாப்பு எடுத்துட்டு வேற இன்னொருத்தர கொடுத்துடலாமா? எடுங்க. அதுக்கப்புறம் ஷாப் விட்டுட்டு ரோடு மேல மொத்தமா போடுறீங்களா? நீங்க தானே இந்த ஒன் லைனை வந்து பார்க்கிங் பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா? ஷாப்புக்கு முன்னாடி போட்டு ஷாப்க்கு எப்படி போவாங்க? இந்த ஒன் லைன் எடுங்க. இப்போ யார் இருக்காங்க எடுக்க சொல்லுங்க பார்க்கிங்க. இந்த ஒரு லைன் மட்டும், இது எல்லாம் நீங்க பண்ண போங்க. ஆல் இங்க லைன் மட்டும். ஷாப்புக்கு முன்னாடியே வண்டி போட்டா ஷாப் இருக்குமானே யாருக்கு தெரியும்?
உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ்.
All road has to be empty. Good morning, sir. Sir, this should not be parked. Okay? Now we'll have tourist circuit buses coming. So we won't have place here. You please use your paid parking there, or they can go and park in our or in lot. உள்ள எஸ்எம்சி ரோட்ல நல்ல பார்க்கிங் இருக்கு. இல்ல, எஸ்எம்சி ரோட்ல இங்கே இருக்கு பெரிய பார்க்கிங், பெரிய பார்க்கிங் இருக்கு. அங்க போட சொல்லு.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.